ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாருக்கும் இனிய சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி எல்லார் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னா சுண்டலும் புளிவரையும் ஸ்பெஷலாக இருக்கும். எல்லாரும் வாங்க சாமி கும்பிடலாம். வாங்க சாமி கும்பிடலாம். சாமி கும்பிட்டு கோயிலுக்கும் போனோம். சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். மசாலா வடை செஞ்சேன், வெள்ளை சுண்டல் செஞ்சேன், புளி சாதம் செஞ்சேன். கற்பூர தீபமெல்லாம் காட்டிட்டேன். இப்போ தேங்காய் உடைக்கணும். சரி.
சாமி கும்பிடா.
தேங்காய்லாம் வச்சிட்டோம். எங்கள் வீட்டுக்காரர் சாமி கும்பிட்டு இருக்காங்க. அப்புறமா சரணும் சாமி கும்பிட்டுக்கிறான். அப்புறமா சஞ்சனாவும் சாமி கும்பிட்டு இருக்குது. அப்புறமா நானும் வந்து சாமி கும்பிட்டு சரி வாங்க கோயிலுக்கு போகலான்னு. நம சிவாய. சஞ்சு, சரண் வாங்க எல்லாரும் கோயிலுக்கு போகலாம்.
போலாமா? போலாமா?
கோயிலுக்கு போகலாமாப்பா?
ஆ, போகலாம்.
ம், சரி வாங்க போகலாம். கோயிலுக்கு கிளம்பிட்டோம். இப்போ தேங்காய் கற்பூரம் வாங்கிக்கலான்னு கடையாண்ட நிறுத்தினாங்க. அதனால் நான் அர்ச்சனை தட்டு வாங்கின்னு இருக்கேன். அப்புறமா அங்கேருந்து மறுபடியும் கிளம்பிட்டோம். கொஞ்சம் தொலைவு தான் கோயில். அப்புறம் கோயிலுக்கிட்ட வந்துட்டோம். கோயில் அன்னைக்கு வந்துட்டோம். கோயில் அன்னைக்கு வந்துட்டோம். இப்போ நடந்து போயின்னு இருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம் சாமியை.
లేదు, ఒక ఫ్యామిలీకి ఒకటి చాలు. అర్చన అయితే 20 రూపాయలు, హారతి అయితే 10 రూపాయలు.
அர்ச்சனை பண்ணுறதுக்கு டோக்கன் வாங்கின்னு க்யூவில் போய் நின்றுட்டோம். ஆனால் நாங்கள் போகிறப்போ மூணு லைனு தான் ஃபுல்லாக இருந்தது, ஒரு லைன் காலியாக இருந்தது. அப்புறமா நாங்கள் போக போக அப்புறமா நிறைய பேர் ஃபுல்லாகிட்டாங்க. அப்புறமா ரோட்டில் கூட நிறைய பேர் நின்று இருந்தாங்க. எப்படியும் சீக்கிரமாக வந்துட்டோமே அப்படின்னு நாங்கள் அர்ச்சனை பண்ணலான்னு க்யூவில் நின்று இருந்தோம். அர்ச்சனைலாம் பண்ணிக்கினோம். அப்புறமா சாமி பிரசாதம் கொடுத்துருந்தாங்க. சாமி பிரசாதம் வாங்கிக்கின்னு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வந்து எல்லாருக்கும் பிரசாதம் போட்டு கொடுத்துட்டோம். இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.